நான் உறுதியாக சொல்கின்றேன், இறைவாக்கினர் எவரும் தன் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இது ஆண்டவருடைய இறைவாக்காக இன்று அமைகின்றது. இதற்கு உதாரணங்கள் பல ஆண்டவர் எடுக்கின்றார், ஆண்டவர் இயேசு எடுக்கின்றார். எலியா என்கின்ற இறைவாக்கினரை பார்ப்போம். அவரை பஞ்ச காலத்தில் ஆண்டவர் அந்நிய நாட்டு ஒரு பெண்ணிடம் அனுப்புகின்றார். ஏ காரணம், அவர்களுடைய மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாமை. இன்றைய தினத்தில் திருச்சபை எங்களுக்கு கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், இறை வசனத்தோடு நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். அன்றைய தினத்தில் ஆண்டவரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அந்நியர்கள், பாவிகள் அவரை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இங்கே இன்றைய சொல்கின்ற செய்தி என்ன என்று நாங்கள் பார்ப்போம். நாங்கள் ஆண்டவரை முழுமையாக விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுவோம். அந்த விசுவாசத்தின் ஊடாக நாங்கள் மீட்பு அடைவோம். மீட்பு எப்போதுமே எங்கள் அருகில் இருக்கின்றது, எங்களோடு இருக்கின்றது. இதை நம்பி நாங்கள் செயல்படுவோம்.